பிரியமானவர்களே, இன்றைய காலை பொழுதிலும் கூட இது வானத்தின் வாசல் ஊழியத்தின் மூலம் உங்களை சந்திப்பதில் கர்த்தருக்குள் மிகுந்த சந்தோஷம் அடைகிறேன். என்னுடைய காரியங்கள் எதுவும் வாய்க்காமலே போகிறது. நான் முயற்சி எடுக்கிறேன், ஆனாலும் தோற்று போன அனுபவத்தில் தான் இருக்கிறது. போராடி பார்க்கிறேன், ஆனாலும் நான் ஜெயம் கொள்ள முடியவில்லை. ஏன் எனக்கு இப்படி நடக்கிறது என்று தேவ சமூகத்தை நோக்கி பார்த்து கொண்டிருக்கிறீர்கள் அல்லவோ? ஆண்டவர் சொல்லுகிறார், உங்கள் காரியங்கள் வாய்க்கும், நான் அதை வாய்க்க பண்ணுவேன் என்று இன்றைய காலை பொழுதில் ஒவ்வொரு குடும்பங்களையும் பார்த்து ஆண்டவர் வாக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். இன்றைய காலை பொழுதிலும் கூட ஆவியானவர் நமக்கு தரக்கூடிய நல்ல வார்த்தை என்னவென்றால், சங்கீதம் ஒன்று மூன்றாம் வசனம் இவ்வாறாக சொல்லுகிறது, அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும். வசனம் இவ்வாறாக சொல்லுகிறது, அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும் என்று ஆண்டவர் அழகான ஒரு வார்த்தையை தந்திருக்கிறார். யார் செய்வது வாய்க்கும்? கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாய் இருந்து இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமாய் இருக்கிற மனுஷன் செய்வதெல்லாம் வாய்க்கும். கர்த்தருடைய வேதத்தில் நாம் பிரியமாய் இருக்கிறோமா? இரவும் பகலும் அவருடைய வேதத்தை தியானிக்கிறோமா என்று நம்மை நாமே நிதானித்து பார்க்க வேண்டும். எவ்வளவோ வார்த்தைகள் கேட்கிறோம், எவ்வளவோ வசனங்கள் படிக்கிறோம், இதையெல்லாம் நம்முடைய ஆழத்தில் வைத்திருக்கிறோமா? அதன்படி நாம் நடக்கிறோமா? ஆண்டவருடைய கற்பனையின்படி நாம் நடக்கிறோமா? இல்லை மனிதனுடைய கற்பனையின்படி தான் நடக்கிறோமா என்பதை நாம் சிந்தித்து பார்ப்போமே ஆனால் நமக்கு நாம் யார் என்று புரிந்துவிடும். ஆண்டவர் சொல்லுகிறார், என் பாதத்தில் அமர்ந்திருக்கிறவன் செய்வதெல்லாம் வாய்க்கும், அவன் எது செய்தாலும் அது வாய்க்க பண்ணுவேன் என்று ஆண்டவர் குடும்பத்தை பார்த்து சொல்லுகிறார். அவன் எப்படி இருப்பானாம்? நீர்க்கால்களின் ஓரமாய் நடப்பட்டு தன் காலத்தில் தன் கனியை தந்து இலையுதிராதிருக்கிற மரத்தை போல் இருப்பான். அவன் செய்வது வாய்க்க வேண்டுமானால் அவனுடைய வாழ்க்கை தரம் எப்படி இருக்கும் என்று வேதம் சொல்லுகிறது என்றால், அவன் நீர்க்கால்களின் ஓரமாய் நடப்பட்டவனாய் இருப்பான். ஆண்டவருடைய வார்த்தையை சுமந்து கொண்டு, ஆண்டவருடைய வசனத்தை கேட்டுக்கொண்டு அவருடைய பாதையிலே நடக்கிற மனுஷன் பாக்கியவானாய் இருப்பான். மற்றும் அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும். அவனுடைய வாழ்க்கை நீர்க்கால்களின் ஓரத்தில் நடப்பட்ட மரத்தை போல அவன் இருப்பான். ஒரு செழிப்பான இடத்துல ஆண்டவர் உங்கள் குடும்பத்தை கொண்டு போய் வைக்கப் போகிறார். அந்த குடும்பத்தில் அதின் அதின் ஏற்ற காலத்தில் தன் கனியை தந்து இலை உதிராதிருக்கக்கூடிய மரத்தை போல் இருப்பார்கள் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அங்கு வறுமை வருவதில்லை, அங்கு ஏழ்மை வருவதில்லை, அங்கு வெறுப்பு வருவதில்லை, அங்கு கசப்பு வருவதில்லை. குடும்பம் செழிப்பாயிருக்கும். அவன் எவைகளை கேட்டுக்கொள்கிறானோ, அவன் எவைகளை செய்கிறானோ அவைகள் எல்லாம் வாய்க்க பண்ணும் என்று ஆவியானவர் திட்டமும் தீர்மானமுமாய் குடும்பங்களை பார்த்து அவர் பேசிக்கொண்டிருக்கிறார். இன்றைக்கு எத்தனை பேர், ஆண்டவரே என்னுடைய காரியம் வாய்க்க வேண்டும், என் பிள்ளையினுடைய காரியம் வாய்க்க வேண்டும், என் பிள்ளையின் வேலையின் காரியம் வாய்க்க வேண்டும், பிரயாசப்பட்டு ஓடிக்கொண்டிருக்கிறோம், ஆனால் எந்த ஒரு பலனும் பெற முடியவில்லை, நான் என்ன செய்ய வேண்டும் என்று அநேகர் அழுது கொண்டிருக்கிறீர்கள் அல்லவோ. என்னுடைய கடன் பாரத்தை மாற்றுவதற்காக நான் பிரயாசப்பட்டு ஓடிக்கொண்டிருக்கிறேன், அதில் எனக்கு எந்த ஒரு மாற்றமும் வரவில்லையே என்று நீங்கள் ஆண்டவர் சமூகத்தில் இருந்து கேட்டுக்கொண்டிருக்கிறீர்கள் அல்லவோ. ஆண்டவர் சொல்லுகிறார், என் சமூகத்தில் அமர்ந்திரு, என்னுடைய வேதத்தில் தியானமாயிரு. அப்படி என்றால் என் சமூகத்தில் அமர்ந்திரு, என்னுடைய வேதத்தில் தியானமாயிரு, நான் உனக்கு செய்ய வேண்டியவைகளை நிச்சயமாகவே நான் செய்து தருவேன். உன் குடும்பத்தில் எல்லா காரியத்தையும் நான் வாய்க்க பண்ணுவேன். பிள்ளைகளுடைய திருமண காரியம், வேலை காரியம், தொழில் காரியம், எல்லா காரியத்தையும் நான் வாய்க்க பண்ணுவேன். கர்ப்பத்தின் கனிகள் வாய்க்கப்படும், திருமண காரியங்கள் வாய்க்கப்படும், வெளிநாட்டு பயணங்கள் வாய்க்கப்படும், தடைபட்டு நிற்கக்கூடிய காரியங்களில் கர்த்தர் ஜெயத்தை கொடுப்பார். வழக்குகளில் ஒரு மாற்றம் உண்டாகும், பிரச்சனைகள் மாறும். எத்தனையோ ஆண்டுகளாய் வழக்கு தொடுத்து கொண்டிருந்த காரியத்தில் கர்த்தர் ஜெயத்தை தருவேன் என்று குடும்பங்களை பார்த்து அவர் பேசி கொண்டிருக்கிறார். எத்தனை பேர், ஆண்டவரே இந்த வார்த்தை எனக்குத்தான், எனக்காகத்தான் நீங்கள் பேசி கொண்டிருக்கிறீர்கள், என் குடும்பத்துக்காக தான் பேசி கொண்டிருக்கிறீர்கள் என்று எத்தனை பேர் வாஞ்சையோடு அந்த வார்த்தையை பற்றி பிடித்து கொள்ளுகிறீர்களோ அத்தனை பேரையும் பார்த்து ஆண்டவர் சொல்கிறார், உங்கள் குடும்பத்தில் விடுதலைகள் சம்பவிக்கப் போகிறது, உங்கள் குடும்பத்தில் அந்த காரியங்கள் வாய்க்கப் போகிறது என்று ஆவியானவர் திட்டமும் தீர்மானமுமாய் குடும்பங்களை பார்த்து அவர் பேசி கொண்டிருக்கிறார். ஜெபிக்கலாமா? அன்பின் பரலோக பிதாவே, இந்த காலை பொழுதுக்காக நாங்கள் உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. இந்த காலை பொழுதிலும் கூட ஆவியானவர் எங்களுக்கு தந்த நல்ல வார்த்தைக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும் என்று சொல்லப்பட்டது போல ஆண்டவரே, எங்கள் வாழ்க்கையில் நாங்கள் செய்வதெல்லாம் வாய்க்கட்டும் ஆண்டவரே.
நாங்கள் உம்முடைய பிள்ளைகளாய் இருக்கிறதுனால கர்த்தாவே, நாங்கள் கேட்பதையெல்லாம் நீர் வாய்க்க பண்ணி தரும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. எங்களுடைய காரியத்தை தேவன் பொறுப்படுத்திக் கொள்ளுங்கப்பா. குடும்பத்தின் காரியத்தை தேவன் பொறுப்படுத்திக் கொள்ளுங்க ஆண்டவரே. என்னென்ன நோக்கத்துக்காக என்னென்ன காரியத்துக்காக நாங்கள் ஜெபித்து கொண்டிருக்கிறோமோ அந்தந்த காரியங்களை தேவன் வாய்க்க பண்ணி தரும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஒரு நன்மைக்கும் குறைவுபடாதபடிக்கு தேவன் எங்களை வழிநடத்தி கொண்டு வந்த மேலான கிருபைகளுக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இம்மட்டுமாய் நீர் எங்களை வழிநடத்தி வந்தீர். இனியும் நீர் எங்களோடு கூட இருந்து வழி நடத்தும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. உம்முடைய கரம் எங்கள் மேலே பதிக்கப்படட்டும். உம்முடைய ஆளுகை எங்களை சூழ்ந்து கொள்ளட்டும். உம்முடைய கரத்தின் கிரியைகளினால் எங்களை உருவாக்கி வைத்திருக்கக்கூடிய நல்ல தகப்பன் எங்களுடைய காரியங்கள் வாய்க்க பண்ணி தரும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. நீர் அப்படியே செய்துவிட்டதற்காய் ஸ்தோத்திரம். நீர் அப்படியே எங்கள் காரியத்தை பொறுப்படுத்திக் கொண்டதற்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இம்மட்டுமாய் நடத்தின தகப்பன் இனியும் நீர் எங்களை நடத்தும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். எங்களை தாழ்த்தி தருகிறோம். துதி கன மகிமை எல்லாம் உமக்கே செலுத்துகிறோம். மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.